අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
யாழ்ப்பாணம் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரோடாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு Colombo மேலதிக நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். Colombo பெர்ஸ்லிங் வீதியில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மகிழுந்துடன் மோதி விபத்து ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்து வழக்கு விசாரணைகளை முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் பிற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மட்டக்களப்பிலிருந்து இருநூற்றி தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தென்கிழக்கு திசையில் திருகோணமலையிலிருந்து நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி நாட்டின் கிழக்கு கரைக்கு மிக அருகில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அமைப்பின் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகளில் வாகன மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக அதிக மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தள மாவட்டத்திலும் சில இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீச்சு எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் மத்தியில் தொற்று நோய்களை இனம் காணும் நோக்குடன் கண்டாவளை பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஏற்பாட்டில் பரந்தன் பொதுநோக்கு மண்டபத்தில் மருத்துவ முகாம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த மருத்துவ முகாமானது உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு கிராமங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசோலை மோசடி வழக்கொன்றில் சாட்சியமளிக்க தவறிய முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணை மீள பெறப்பட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தமது சட்டத்தரணி ஊடாக Colombo நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலையானதை அடுத்து இந்த பிடியாணை மீள பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தமது வங்கிக் கணக்கில் பணம் இல்லை என்பதை அறிந்தும் தலா பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு காசோலைகளை வழங்கி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவித்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தார். இதற்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. எனினும் குறித்த வழக்கிற்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக பிரசன்னமாயிருக்கவில்லை. இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கடந்த இருபத்தோராம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சமர்ப்பணங்களை ஆராய்ந்த Colombo மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் குசானி ரோஹண தீரவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புதிய உறுப்பினர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட திசைமுகப்படுத்த செயலமர்வு நேற்று இடம்பெற்றது. இந்த செயலமர்வின் இடைநடுவே அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். தான் தெரிந்து அந்த ஆசனத்தில் அமரவில்லை, அது எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனம் என தனக்கு தெரியாது, அந்த ஆசனத்தில் அமர்வதால் சிக்கல் ஏற்படும் என்றும் நான் அறிந்திருக்கவில்லை, அது துரதிருஷ்டவசமாக இடம்பெற்ற ஒரு நிகழ்வு, அதற்காக தான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றிருந்தார். கடந்த இருபத்தோராம் தேதி கூடிய பத்தாவது பாராளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வில் பங்கேற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நினைவேந்தல்கள் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்த முடியாது. எனினும் விடுதலை புலிகள் அமைப்பின் லட்சணை மற்றும் படங்களை பயன்படுத்தி மாவீரர் தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் மலையகமாக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்குரிய உரிமை உள்ளது. இதற்கு நாம் எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமது பிள்ளைகளை, உறவுகளை அவர்களின் சொந்தங்கள் நினைவு கூறும்போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகின்றனர் என காட்ட முற்படவும் கூடாது என்று அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா, பிரித்தானியா முதலான நாடுகள் ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியுள்ள விடயத்தால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயமும் உருவாகியுள்ளது. போரில் அணு ஆயுதங்கள் பிரயோகிக்கப்படலாம் எனும் அச்சம் உருவாகியுள்ளதால் பல நாடுகள் தத்தம் குடிமக்களுக்கு அது தொடர்பில் ஆலோசனை வழங்கி வருகின்றன. இந்நிலையில் அமெரிக்க பெடரல் அவசரகால மேலாண்மை ஏஜென்சி அணுகுண்டு வீசப்பட்டால் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. அணு ஆயுதங்கள் வெடிப்பதால் அந்த வெடிப்பு வெப்பம் மற்றும் அணுக்கதிர்வீச்சால் குறிப்பிடத்தக்க அளவில் சேதம் ஏற்படும் என்றும், ஆனாலும் அதிலிருந்து உங்கள் குடும்பத்தினரை பாதுகாக்க முடியும் என்றும் ஃபேமா ஏஜென்சி தெரிவித்துள்ளது. அணுகுண்டு வீசப்பட்டால் வீடுகளுக்குள்ளேயே இருங்கள், ஜன்னல்களை விட்டு தூரமாக அறையின் நடுப்பகுதிகள் முடிந்தால் வீட்டின் அடித்தளத்தில் இருங்கள். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.